ஹாய், நான் உங்கள் பாரதி கண்ணம்மா. இந்த இன்னைக்கு எதுக்கு ஓன் வாய்ஸ்னாக்கா, இன்னைக்கு புரட்டாசி மாசத்துல வர மாலை அமாவாசை. இன்னைக்கு வந்து தயவு செஞ்சு எல்லாருமே வந்து முன்னோர்களை வந்து வழிபடுங்க. இறந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வீட்டு வாசல்ல கோலம் போடாதீங்க. அம்மா அப்பா இருக்கவங்க தலை குளிக்காதீங்க. அம்மா அப்பா ரெண்டு பேர்ல ஒருத்தர் இல்லைனாலும் தலை குளிங்க, சரிங்களா? நகம் வெட்டாதீங்க, முடி வெட்டாதீங்க. இன்னைக்கு விசேஷம், ரொம்ப விசேஷம். இறந்தவங்கெல்லாம் நம்மளுக்கு வீட்டுக்கு வருவாங்க இன்னைக்கு. மஞ்சள் பூசி குளிக்கக்கூடாது, சரிங்களா? அது மருமகளாக இருந்தாலும் சரி, அப்படி மஞ்சள் பூசி இன்னைக்கு, அதாவது லக்ஷ்மிக்கு சொந்தமான விஷயங்கள், கடவுளுக்கு சொந்தமான விஷயங்கள் எதுவுமே இன்னைக்கு செய்யக்கூடாது. அதே மாதிரி சாமி படம் கும்பிடுற இடத்துலயே வந்து அவங்களுக்கு படையல் போடக்கூடாது, சரிங்களா? தனியாக தான் படையல் போடணும். அவங்க ஃபோட்டோ தனியாக வச்சு தான் படையல் போடணும். அப்போ தான் அவங்களுக்கு.